இந்த வீடியோல நம்ம பார்க்க போறவங்க யாரு அப்படின்னா, இவங்க பேரை சொன்ன உடனே அப்படியே தமிழ்நாடே ஆடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சும்மாங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஸ்டேஜ் கிடைச்சிட்டா போதும், மைக் கிடைச்சிட்டா போதும், கண்ணா முன்னான்னு பேசிட்டு இருப்பாங்க.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் வணக்கம். தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா.
அது போக திராவிடம் வளர்த்த செல்ல குழந்தையா இல்ல கிறுக்கு குழந்தையா
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஏதோ ஒண்ணு, திராவிடம் வளர்த்த ஒரு குழந்தைய பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் யாரு அப்படின்னு. தெரியாதவங்களுக்கு அவங்க பேரை நான் சொல்றதை விட வீடியோவே போடுறேன், நீங்களே பாருங்க.
மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம். இப்ப இல்ல இல்ல
எண்ணிக்கையில் தவறு என்று சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல நீங்க அதுக்கு நான் பதில் சொல். இதுதான் தேசிய மாடல்.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இவங்க பேசின சில கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கோம், அதுக்கு தான் ரியாக்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் வீடியோ தரமான ஒரு வீடியோ.
என்ன இவர் நல்லா தானே சொல்லியிருக்காரு, சுயமரியாதை, மானம், அறிவு, இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, இது ஏன் பிடிக்க மாட்டுதுன்னு கேட்டா இதெல்லாம் பிடிக்காததுனாலதான் அவங்க பெரியாரை விமர்சிக்கிறார்கள்.
எப்படி மானம், மரியாதை, சுயமரியாதை, பெண் விடுதலை இதை பத்தியெல்லாம் பேசியிருக்காராம். இதெல்லாம் பிடிக்காதவங்களுக்கு தான் பெரியார பிடிக்காதான். ஏக்கா பெரியார சிலருக்கு இங்க பிடிக்கும், ஆனா உங்களை மாதிரி ஆளுங்க ஊடால பூந்துக்கிட்டு Periyar தான் என்னமோ உலகத்தையே உருவாக்குனாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சில உருட்டுகள்லாம் உருட்டுறீங்க தெரியுமா? அந்த காரணத்தினாலதான் பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்காம போகுது. அதை விட்டுட்டு இப்ப சொல்றீங்களே ஒரு கதை, சத்தியமா இது கிடையாது. இன்னும் வீடியோ முடியலங்க.
இதெல்லாம் அலர்ஜி ரியாக்ஷன். ஐயோ மானமா,
எது நாகார்ஜுனாவா?
எப்படி திரள் நதி வசூலிக்கிறது? ஐயோ அறிவா,
எது நாகார்ஜுனாவா?
அறிவு இருந்தா எப்படி RSS காரன்ட்ட வாங்கி தின்றது? சுயமரியாதையா,
எது நாகார்ஜுனாவா?
அதெல்லாம் இருந்தா நான் எப்படி சோறு தின்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர்களுக்கு Periyar என்ற சொல் வயிற்றெரிச்சலை கிளப்புகிறது.
இல்ல எனக்கு புரியல, யாருக்குமே இங்க Periyar என்ற சொல் வயித்தெரிச்சல கிளப்பல. சில பேருக்கு பெரியார பிடிக்கும்னா அவங்க பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. இன்னும் சிலருக்கு பிடிக்கலன்னா அவங்க ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. ஆனா இங்க யாரோ Periyar என்ற பேரை கேட்டோடனே வயித்தெரிச்சல துடிக்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஃபார் your kind information, நீங்க மட்டும்தான் இந்த மாதிரி சொல்லிட சுத்துறீங்க. நீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, உங்க கூட்டத்துல ஒரு 10-15 பேர் இருக்காங்க தெரியுமா, திராவிடம் வளர்த்த குழந்தைகள். நீங்கெல்லாம் தான் Periyar பெரியார்னு உருட்டிட்டு இருக்கீங்க, மத்தவங்க யாரும் இல்ல. பொதுவாவே திராவிடம் வளர்த்த குழந்தைகள்லாம் திராவிட கழகத்துக்கு முட்டு கொடுப்பாங்க. அது போக ஒரு படி மேல போய் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. நம்ம அக்கா என்ன பேசுறாங்கன்றத முதல்ல கேட்டுருவோம்.
இருக்க சும்மா இருக்கன்னு சொல்லி நம்முடைய உழைப்பை சுரண்டிய போது ஒரே ஒரு முதலமைச்சர் தான் சொன்னார், நான் இதை முதல்வராக தரவில்லை, சகோதரனாக தருகிறேன். மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை என்னுடைய சகோதரிகளுக்கு தருகிறேன் என்று சொன்ன முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அது எப்படி இங்க தமிழ்நாட்டுல வந்து எத்தனை கோடி பெண்கள் இருக்காங்க தெரியுமா? அதுல குறிப்பிட்ட சில குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் இந்த 1000 ரூபாய் போகுது. அதுவும் டிஎம்கேல இருக்காங்க தெரியுமா, அந்த குடும்ப தலைவிகளுக்கு தான் இந்த 1000 ரூபாய் போகுது. ஆரம்பத்துல அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தகுதியுள்ள மகளிருக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்க. இது எலெக்ஷன் வரப்போகுதுல, அதனால உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தி யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வரலையோ அவங்க எல்லாரும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக மொத்தம் முக்காவாசி பேருக்கு போகல அப்படின்றதான் உண்மை. ஆனா சகோதரியா நினைச்சு அனைவருக்கும் உரிமை தொகை கொடுத்தாங்களா? ஏக்கா, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களை சகோதரியா நினைச்சு கொடுத்திருப்பாரு உங்க முதல்வர். எங்க குடும்பத்துல இருக்க யாருக்கும் வரலையே, எனக்கு மட்டும் என்ன, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்காவாசி பேருக்கு இந்த 1000 ரூபாய் வரவே இல்லை. அப்ப நாங்கெல்லாம் முதல்வரோட சகோதரி இல்லையா என்ன? அது போக இதை கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பெருமையா வர பேசுறீங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய சில மினிஸ்டர்ஸ் தான் ஓசில 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நீ லிப்ஸ்டிக் மேக்கப் எல்லாம் போட்டிருக்கியே அதெல்லாம் ஏது இந்த பணத்துல வாங்கினதா அப்படின்றாங்க. அது போக காதுல நகைலாம் போட்டிருக்கே உனக்கெல்லாம் 1000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்றாங்க. இதெல்லாம் சொல்றதே அந்த மினிஸ்டர்ஸ் தான். நாங்க உங்ககிட்ட உரிமை தொகை கொடுங்கன்னு கேட்டோமா? இல்லையே, நீங்களா கொடுப்பீங்க. இதுல ஓசி ஓசின்னு வேற 1008 தடவை சொல்லி வேற காட்டுவீங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அடுத்தது, பொதுவாவே திராவிடம் பேசுறவங்க இல்ல திராவிட கட்சியில இருக்கவங்களா சும்மாவே உருட்டுவாங்க. அவங்களுக்கு உருட்டுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். அடுத்த அக்கா ஒரு உருட்டோ உருட்டு உருட்டி இருக்காங்க, பாப்போம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்,
மர்க்கா சொல்லு.
500 சொச்சம்.
எப்படி நூலகங்களோட எண்ணிக்கை 4000க்கு மேலயா, மதுக்கடைகளோட எண்ணிக்கை 500 சொச்சமா? ஏக்கா, உங்க கையில ஒரு போன் இருக்கும்ல, அதுல கூகுள்ல போய் பாத்தீங்கனாலே கூகுள்ல கொடுக்கறதே உண்மையா இருக்காது, அதுல கொடுக்கறத விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட கூகுள்லயே தமிழ்நாடு முழுக்க 5376 டாஸ்மாக் கடைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க நூலகம் 4000 சொச்சமா, டாஸ்மாக் கடை 500? முட்டை கொடுக்கலாம், ஓரளவுக்கு கொடுக்கலாம், இந்த உலகமே அதிர்ந்து போற அளவுக்கு முட்டை கொடுப்பீங்க? அக்கா பெரியார பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்கல்ல. பொதுவாவே Periyar கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் சாமி கும்பிட மாட்டாங்க, கோயிலுக்கு போக மாட்டாங்க, பெரியார ஃபாலோ பண்றவங்களா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் Periyar அப்படி இப்படின்ற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கோவிலை பத்தி அக்கா ஒண்ணு பேசிருக்காங்க. கோவிலை பத்தி இல்லைங்க, அறநிலைத்துறை அமைச்சரை பத்தி அக்காவோட ஸ்டேட்மெண்ட் என்னன்றதை பாத்துருவோம்.
கோவில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவரை எதிர்க்க மாட்டார்கள். கோவிலில் கல்லா எங்கள் கையில் இல்லையே என்று நினைப்பவர்கள் நிச்சயம் அவர்களை எதிர்ப்பார்கள்.
அதாவது கோவில் நல்லா இருக்கணும்ன்றவங்க திமுகவை எதிர்க்க மாட்டாங்களா, அதாவது சேகர் பாபு அவர்களை எதிர்க்க மாட்டாங்களா? கோவிலோட கல்லா நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சேகர் பாபு அவர்களை எதிர்ப்பாங்களா? ஏக்கா, கல்லா நல்லா இந்த மாதிரி ரைமிங்கா பேச யார் உங்களுக்கு எழுதி கொடுப்பா? ஆக்சுவலி அந்த ரைட்டர் யாருன்றத சொல்லுங்க. நான் ஒரு 1 மந்த் எப்படி ரைமிங்கா பேசுறது அப்படின்ற ஒரு ட்ரைனிங் கிளாஸ் போயிட்டு வரேன். இன்னும் முடியலங்க.
அந்த வகையில் இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறையை மிகப்பெரிய அளவில் நீதி கட்சியின் வாரிசாக நின்று அதை காத்து நிற்கிறார். அந்த சட்டம் வந்தது சாதாரணமானதல்ல. தனி நிகழ்ச்சியே ஏற்பாடு பண்ணி அதை பற்றி நாம் பேச வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், கோவிலுக்கு போக வேண்டும் என்பது உரிமை.
இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா? ஆனா கோவிலுக்கு போக வேண்டும் என்பது உரிமையா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, எதுக்கு இப்படி மாறி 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 ஓலப்புறீங்க? அடுத்தது அம்மணி பெரியாருக்கு ஒரு முட்டைன்னு கொடுத்துருக்காங்க, அதை கேட்போம்.
அப்ப Periyar இடத்துல கேக்குறாங்க, ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க. ஐயா பதில் சொல்லுகிறார், பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால அவனுடைய கால் சுத்தமாக இருக்கும். பாப்பா சாக்ஸ் போட்டிருக்க மாட்டான், அதனால நான் அவனுடைய காலை நக்கி பழிப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை Periyar அவர்கள்.
இதுல துணிச்சா சொல்றதுக்கு என்ன இருக்கு? பிரிட்டிஷ்காரன் காலை நக்கி, உங்களுக்கே தெரியும் பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாக்குள்ள வந்து அடித்தட்டு மக்களை எவ்வளோலாம் கொடுமைப்படுத்துனாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரு அவன் ஷூ சாக்ஸ் போட்டிருப்பானா, அவன் காலை நக்கி பிழைக்கிறது ரொம்ப பெருசா. பிராமின்ஸ் எல்லாம் வந்து சாக்ஸ் போட மாட்டாங்க, அதனால உன் காலை நக்கி பிழைக்க மாட்டேன் அப்படின்றாராம். காலை நக்கி பொழைக்கிறதே ரொம்ப கேவலமான விஷயம். அதுல யாரு காலை நக்கி பொழைச்சா என்ன? அதையும் அக்கா பெருமையா பொது மேடையில வேற சொல்லிக்கிறாங்க. அதுக்கு கீழ இருந்து 4 பேரு கைத்தட்டல் வேற தட்டுறாங்க.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
அப்போ பெரியாருக்கு ஒரு முட்டு கொடுத்தாங்கல்ல, இப்போ பெரியவருக்கு, அதாங்க நம்ம டாடிக்கு ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்றது பாப்போம்.
ஏன் அவர் தன்னிகரில்லா முதல்வர் தெரியுமா? அடுத்த கேள்வி கேட்கிறாரு. கட்டணமில்லா பேருந்துன்றதுனால இந்த டிரைவர் கண்டக்டர்லாம் கொஞ்சம் சுயமரியாதை இல்லாம நடத்துறாங்கன்னு அங்கங்க பிரச்சனை வருது இல்ல, அதுக்காக மகளிர்கிட்ட கேட்கிறாரு, ஏதாவது நடத்துனர் உங்களை வேறு விதமாக நடத்துகிறார்களா? எல்லா ஸ்டாப்லையும் டிரைவர் நிறுத்துறாராமா? அதுக்கு பெயர் என்ன? நான் கொடுக்கிறது சும்மா கிடையாது, நான் உங்களுக்கு மனமுவந்து கொடுக்கிறேன்.
இப்பவும் சொல்றேன், அவரோட சும்மாலாம் கொடுக்கல, அது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் வரி பணத்தை ஏத்துட்டீங்களே, மின் கட்டணத்தை ஏத்துட்டீங்க, சொத்து வரியை ஏத்துட்டீங்க, வீட்டு வரியை ஏத்துட்டீங்க, தண்ணி வரியை ஏத்துட்டீங்க, இப்படி எல்லா வரியையும் ஏத்தி எங்க தலையில போட்டு விடிஞ்சுதான் அதுல வர காசுல உங்களுக்கு லாபம் போக மிச்சம் தான் இந்த மாதிரி கொடுக்குறீங்க பஸ் ஃப்ரீன்னு. அதுவும் உங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க எத்தனை மினிஸ்டர் ஓசி பஸ்ல தான் நான் போறேன், ஓசி பஸ்ல தான் நான் வரேன், உனக்கு என்ன? அது போக சில கண்டக்டர்லாம் சில பேசஞ்சர்ஸ் ஏத்துறது கூட இல்ல பெண்களை, சும்மா ஓசில தானே வந்துட்டு போறேன், உன்னையே ஏத்தணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எவ்வளோ ஏச்சு பேச்சுக்கள். திரும்பவும் சொல்றேன், நாங்க உங்கள்ட்ட ஓசில பஸ் கேட்டோமா? நீங்களா விடுவீங்க வாக்குறுதி கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக. ஆனா திட்டு தினம் தினம் நாங்க வாங்கணும். அதுல அக்கா முதல்வர் கேட்டாரா இந்த மாதிரி நடத்துனர்லாம் அவங்க கிட்ட மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்கன்றாங்களே, உண்மையாவே அப்படியாமா அப்படின்ட்டு.
ஏங்க 4.5 வருஷம் ஆகுது, இப்பதான் நீங்க வந்து இதை கேக்குறீங்களே. ஆரம்பத்துல இருந்து எவ்வளோ பிரச்சனை இந்த ஃப்ரீ பஸ் விட்டதுக்கு அப்புறம் வந்திருக்கு, அப்பெல்லாம் கேட்கல. எலெக்ஷன் வருதுல, அதுக்கான கண் துடைப்பு நாடகம். மக்களே விழித்திடுங்கள். அடுத்தது இப்ப நம்ம வந்து யாரை பத்தி ரியாக்ஷன் வீடியோ பண்ணாலும் அதுல வந்து seeman ஒரு பகுதி இல்லாம அந்த வீடியோ முடியாது. இதுல Mathivathani அவர்கள் seeman சொன்னதுக்கு எதிரா நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒண்ணு பேசியிருக்காங்க. அதுக்கு அவரே தக்கான ரிப்ளை ஒண்ணு கொடுத்திருக்காரு.
நான் உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன், யாரெல்லாம் நம்மள ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு, அவர்களை மேய்க்க சொல்லுவோம், நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும்.
அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டரு உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, நல்லா கீரை சாப்பிடுங்க, நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்க இருந்து வரும்? உங்க ஒப்பன் கொண்டாடுவானா, உங்க ஓத்தா கொண்டாடுவாளா? யாரு கொண்டாடுவா? யாரு கொண்டாடுவா? எங்க ஆத்தால பண்ணா கொண்டு வரணும் ராஜா.
இதுல வந்து நம்ம எந்த ஸ்டாண்டும் எடுக்கல. அவங்க கேட்ட கேள்விக்கு அண்ணன் ஒரு கவுண்டர் ரிப்ளை செம்மையா கொடுத்திருந்தாரு. இதை நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வச்சிருந்தேன். அது போக டாக்டர் தான் ஆவோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஆரம்பத்துல உங்க கட்சிக்காரங்க தான் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை நிறுத்துவோம், நீட்டு விலக்கு கொண்டு வருவோம், அதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நாக்குல சக்கரை தடவுன மாதிரி இனிக்க இனிக்க பேசினாங்க. ஆட்சி ஆல்மோஸ்ட் முடியவே போகுது, 5வது வருஷமே வரப்போகுது, இன்ன வரைக்கும் நீட்டை நிறுத்தல. கேட்டா எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம், நிறுத்த போறோம் நிறுத்த போறோம். எத்தனை வருஷம் கழிச்சு நிறுத்துவீங்க? எத்தனை மாணவர்கள் உங்களோட போலியான வாக்குறுதியை நம்பி அவங்க வாழ்க்கையவே இழந்துட்டு நிக்கிறாங்கன்னு தெரியுமா? அக்கா நம்ம பெருமையா பேசுறாங்களே நாங்க டாக்டர் தான் ஆவோன்னு, அதுக்கு நீங்க நீட்டை நிறுத்துவோம் நீட்டு விலக்கு கொண்டு வருவோம்னு பொய்யான ஒரு வாக்குறுதி கொடுக்காம அதுக்கு பதில் நாங்க கோச்சிங் சென்டர் கட்டுறோம், அதுல படிங்க, படிச்சு முன்னேறுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய பேர் படிச்சு முன்னேறி இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே நீட்டை எதிர்கொள்ள தயாராயிட்டாங்க. இந்த எலெக்ஷன்ல உங்க பப்பு வேகாது. இந்த வீடியோல நான் யாரையும் அஃபென்ஸா எதுவுமே பேசல. இவங்க பேசின சில விஷயங்களை பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதோ என்னுடைய கருத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருந்தேன். நோ அஃபென்ஸ், யாரையும் டார்கெட் பண்ணல, யாரையும் தனிப்பட்ட முறையில தாக்க கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம வேற யாரை பத்தி ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது போக நம்ம பிடிபியோட வெப்சைட் லைவ்ல இருக்கு. உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிடிபியோட வெப்சைட்ல பாருங்க. நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.